கனடா நாட்டில் வேலை வாங்கி தருவதாக கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்தவர்கள் புகார் தெரிவித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டோர் மனு அளித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் நடைபெற்றது. அப்போது கனடா நாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி தலா நான்கு லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை பலரிடம் வசூல் செய்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஏமாற்றி வரும் புதுக்கோட்டை திவ்யா கார்டனை சேர்ந்த சுப்பையா மகன் இளங்கோ மற்றும் இளங்கோவின் மனைவி சாந்தி, இளங்கோவின் மாமனாரும் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளருமான ஜெயக்குமார் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டதாகவும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டோர் மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, கரம்பக்குடி, அறந்தாங்கி ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களும், தஞ்சை மாவட்டத்தில் திருவோணம், பேராவூரணி, ஒரத்தநாடு ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த மனு தெரிவிக்கப்பட்டுள்ளது.